முதலிலே எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் மார்க்கு. மற்ற மதங்களை விட இஸ்லாத்தினுடைய மதம், அதாவது கடவுள் வழிபாடு, தொழுகை உட்பட அனைத்து சம்பிரதாயங்களும் தூய்மையானதாகவும் உள்ளத்திற்கும் உடலுக்கும் ஆரோக்கியம் தரும் வகையிலே நமது தொழுகை முறைகள் அமைந்திருக்கிறது. இதையெல்லாம் மற்றவங்க பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு தூயமான தொழுகை வழிபாடுகள் நடப்பதை நாமும் ஏன் பின்பற்றக்கூடாது என்கின்ற எண்ணங்கள் மனதில் ஏற்படுவதாக தெரிகிறது. இது வந்து அவர்கள் மனதை மாற்றி மதம் மாற்றுவதற்கு மதம் மாற்றத்திற்கான வாய்ப்பாக அமையுமா என்பது எனது ஐயம்.
எது மத மாற்றத்திற்கான எது
இந்த வழிமுறைகள், நடைமுறைகள் மற்றதை விட உயர்வாக இருப்பதை அனைவரும் வரவேற்கிற வகையிலே அமைந்துள்ளது.
இது மத மாற்றத்திற்கான
இது மத மாற்றத்திற்கான அடுத்த கட்டமாக இருக்குமா?
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, உங்க வழிபாடு முறைகள் எல்லாம் என்னை கவருது, இதை பார்த்தா எனக்கும் அது போல செய்யணுன்ற ஒரு ஆசை வருது, இது மத மாற்றத்திற்காக இந்த காரியத்தை செய்கிறீர்களா? அதான் உங்க கேள்வியா? நாம் கடவுளுக்காக செய்கிறோம் இந்த காரியத்தை. இறைவனுக்காக வணங்குதல் என்பது ரெண்டு நோக்கங்களுக்காக. இறைவனை வணங்க வேண்டும் என்பது கடமை, கட்டளை. இறைவன் நம்ம படைச்சான், நமக்கு தேவையான வாழ்வாதாரங்களை எல்லாம் தந்தான், அறிவை தந்தான், ஆற்றலை தந்தான், எல்லா வளங்களையும் இறைவன் தந்தான். அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவது நம்முடைய கடமை. அந்த அடிப்படையில் வணங்குகிறோம். ஆனால் அது நிச்சயமாக இந்த வணக்கம் எவரையும் கவரும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஏனென்றால் அந்த தொழுகையினுடைய பாணி இருக்கிறதே, அது எல்லா மதத்தையும் கவரக்கூடிய முறையில் தான் அமைந்திருக்கிறது. பல சகோதரர்கள் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற அந்த ஹஜ்ஜி கடமையிலே கூட வரிசையில் நின்று தொழுவாங்க. ஒரு இடத்துல கேட்டார்கள், ஒரு பெரிய கூட்டமா இருந்தது, இவர்கள் எத்தனை நிமிடத்தில் இந்த கூட்டத்தை சரி செய்து கொண்டு தொழுகைக்காக வரிசையில் நிற்பதற்கு எத்தனை நிமிடம் பிடிக்கும் என்று ஒரு முஸ்லீம் இடத்துல ஒரு முஸ்லீம் கேட்டார். இவ்வளவு கூட்டமா அங்கங்க நிக்கிறாங்க, இவங்க எல்லாம் தொழுகைக்கு ஒரு வரிசைக்கு கொண்டு வரணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்? சாதாரணமாக ஒரு ஒரு மாநாட்டுல ஒரு ஆளை வரிசையில் நிறுத்த வைக்கணும் எத்தனை நிமிஷம் ஆகும்? அவர் சொன்னார், எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகுங்க. இவ்வளவு கூட்டத்தையும் ஒரு வரிசையில கொண்டு வந்து நிறுத்தணும்னா குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஆகும். முப்பதே செகண்ட்ல நடந்து முடிஞ்சது. முப்பது செகண்டில் தொழுகைக்கான அழைப்பொலி கொடுத்தவுடன் அத்தனை பேரும் ஒரே வரிசையில் நின்றார்கள். இது ஒரு ஆச்சரியம். என்னப்பா இவ்வளவு பெரிய ஒரு டிசிப்ளின், இவ்வளவு முறையாக இத்தனை லட்சம் வாழ மக்கள் கூடியிருக்கக்கூடிய இடத்திலும் ஒரு வரிசையாக நின்று ஒரு தலைவரை நியமித்து அவர் சொல்லுவதை கேட்டு அதற்கு பின்னால் பணிகின்ற இந்த பாங்கு இருக்கிறதே, இது மனிதனால் கற்றுத்தர முடியாது. இது மனிதனால் கற்றுத்தர முடியாது. இந்த பாங்கை இறைவன் தான் கற்றுத்தர முடியும். ஆகவே இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்கிறோம். அதே போல தொழுகை மட்டுமல்ல, எந்த கடமை எடுத்துக்கொண்டாலும் சரி. இப்போது ஜக்காத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பல முஸ்லீம் அல்லாத சகோதரனிடத்திலே சொல்லிய கருத்து, இஸ்லாத்திலேயே எனக்கு பிடித்தது இந்த ஜக்காத் தான். எந்த மதமும் இந்த ஏழைகளுக்கு தர்மம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கொள்கையை இவ்வளவு முறையாக வகுத்ததும் இல்லை, இதனை கட்டாயப்படுத்தியதும் இல்லை. இஸ்லாத்தில் அது கட்டாயம். வருமானத்தில் எஞ்சியதில் இரண்டரை சதவிகிதத்தை தானமாக அத்தனை பேருக்கும் கொடுத்து விட வேண்டும் என்பது கட்டளை. ஒரு இஸ்லாமிய அரசு இருந்தால் அதனை அவரிடமிருந்து எடுத்துக்கொண்டு கொடுக்க வேண்டியவர்களுக்கு முறையாக கொடுத்துவிடும். ஆக இது இறைவன் விதித்தது. அதே போல ஹஜ்ஜை பார்த்து வியந்தவர்கள் உண்டு, ஹஜ்ஜை பார்த்து வியந்தவர்கள் உண்டு. எத்தனை மொழியினர், எத்தனை நாட்டவர், எத்தனை இனத்தவர், அத்தனை பேரும் ஒரே உடை அணிந்து ஒரே குரலில் இறைவனை அழைக்கிற இந்த பாங்கை பார்த்து வியக்காத உலகத்திலே இருக்க முடியாது. ஆக வணக்கங்கள் மட்டுமல்ல, இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு கோட்பாடும், ஒவ்வொரு கோட்பாடு. பல பேர் கேட்டிருக்கார்கள், என்ன இப்படி செய்கிறீர்கள்? எங்கள் நபிகள் நாயகம் சொன்னார், நாங்கவே ஆகவே இப்படி செய்கிறோம். என்றைக்கோ வாழ்ந்த ஒரு நபி சொன்னதற்காக இன்றைய வரை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களா? இது மக்களை கவரும். ஆக நல்ல விஷயங்களும் நல்ல கருத்துக்களும் நல்ல மனிதர்களை கவரத்தான் செய்யும். உங்களை போன்ற நல்ல மனிதர்கள் நிச்சயமாக அது கவரத்தான் செய்யும். தூய்மையான உள்ளத்தோடு இருப்பவர்கள், விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், அவருடைய உள்ளத்தை நல்ல விஷயங்கள் நிச்சயமாக தொடும். வெறுப்பும் காழ்ப்புணர்வும் பகைமையும் துவேஷமும் வளர்த்துக் கொள்பவர்களுடைய உள்ளத்திலே நல்ல செய்திகள் போய் சேராது. ஏனென்றால் அவர்கள் இதயங்களை மூடிவிட்டார்கள். இறைவனே சொல்கிறான், அவர்களுடைய இதயங்கள் அடைபட்டு விட்டன, திரை போட்டுக் கொண்ட இதயங்கள் அவர்களுடைய உள்ளத்திலே சேராது. ஆகவே இந்த இஸ்லாமிய கோட்பாடுகள் யாரையும் மதம் மாற்றத்திற்காக செய்வதில்லை. இந்த கூட்டத்தை எடுத்துக்கிடுங்க, யாரையும் மாற்றுவதற்காக செய்யப்படுகிற கூட்டம் அல்ல இது. இது ஒரு மதமாற்ற பின்னணி நடக்கின்ற கூட்டம் அல்ல இது. இது ஒரு மனிதநேய பின்னணி நடக்கின்ற கூட்டம். இது மனிதநேய பின்னணி தான் இதற்கு உண்டே தவிர மதமாற்ற பின்னணி கிடையாது. ஆக யாம் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம். நான் ஒரு செய்தியை தெரிந்து கொண்டேன், உங்களுக்கு சொல்லுகிறேன், பிடித்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் ஒரு புத்தகத்தை படித்தேன், இந்த புத்தகம் நல்ல புத்தகம், ஐயாவுக்கு சொல்லுகிறேன், நீங்களும் படியுங்கள், அவ்வளவுதான். குரானே சொல்லுகிறது, இந்த குரான் இறைவனிடமிருந்து வந்தது. குலில் ஹக்கும் மின் ரப்பிக்கும், இது இறைவனிடமிருந்து வந்தது. இதனை ஏற்பவர் ஏற்கட்டும், நிராகரிப்பவர் நிராகரிக்கட்டும். சொல்லியாச்சுப்பா, உன் இஷ்டம், நீ ஏத்துக்கோ ஏத்துக்காம போ, அதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. அது உனக்கும் உன்னுடைய இறைவனுக்கும் இடையில உள்ள விஷயம். மறுமையிலே இறைவன் கேட்பான், ஏப்பா நல்ல விஷயம் சொன்னாங்கல்ல, ஏன் ஏத்துக்கல?
அப்ப பதில் சொல்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். ஆகவே நல்ல செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். ஆக யாரையும் மதம் மாற்றுவதோ நம்முடைய நோக்கம் அல்ல. இஸ்லாம் சொல்லுகிறது, செய்தியை அறிவித்து விடுங்கள், மக்களை இஸ்லாத்தினுடைய செய்தியை அறிவித்து விடுங்கள். கன்வே, கன்வெர்ட்ங்கிற வார்த்தை குர்ஆன்ல இல்ல. கன்வெர்ட் மதம் மாற்று என்கின்ற ஒரு சொல் குர்ஆன் இல்ல. கன்வே எடுத்துரை, தப்லீக் செய், பிரச்சாரம் செய், எடுத்துரை என்ற கருத்து இருக்கிறதே தவிர ஆழம் மாற்று அது அவன் இஷ்டம், சொல்லிடு, அது அவன் இஷ்டம், அவன் முடிவு செய்து கொள்ளட்டும் என்று சொல்லுகிறது. ஆகவே யாரையும் மதம் மாற்றுவது நோக்கம் அல்ல. அவர்களாக மனம் மாறினால் அது அவர்களுக்கு நல்லது என்ற அளவில் நாம் முடித்துக் கொள்கிறோம், அவ்வளவுதான்.
நன்றி ஐயா.